6 பக்க பகடை ஒன்றின் ஒரு பக்கத்தில் 2 என குறிப்பிட்டுள்ளது. அதன் 2 பக்கங்களில் 3 எனவும் மீதமுள்ள 3 பக்கங்களில் 4 எனவும் உள்ளது. இருமுறை பகடை உருட்டப்படுகிறது. X என்பது இரு உருட்டல்களில் கிடைக்கும் எண்களின் கூட்டுத்தொகையை குறிக்கிறது எனில் Xஇன் மதிப்புகளையும் அதன் நேர்மாறு பிம்பங்களில் புள்ளிகளின் எண்ணிக்கையும் காண்க. ஸோ இந்த கட்டங்கள்லாம் பார்த்து பயந்துராதீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக நான் இந்த கட்டம் போடுறேன். நான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இந்த கட்டமே இல்லாமல் நீங்கள் வந்து எழுதிடலாம். ஸோ நமக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு பகடைனா என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ஒரு பக்கத்தில் 1 இருக்கும், ரெண்டாவது பக்கத்தில் 2 இருக்கும், அடுத்து ஒரு பக்கத்தில் 3 இருக்கும், அடுத்த ஒரு பக்கத்தில் 4 இருக்கும், அடுத்த ஒரு பக்கத்தில் 5 இருக்கும், அடுத்த ஒரு பக்கத்தில் 6 இருக்கும். ஸோ ஆனால் வந்து என்னது, இது வந்து ஒரு புதுவிதமான பகடை. ஸோ அதனால என்னது, ஒரு பக்கத்தில் 2 இருக்குது, 2 பக்கத்தில் 3 இருக்குது. ஸோ அதை நான் எழுதிக்கிறேன். நான் ஒரு பக்கத்தில் 2 இருக்குது, 2 பக்கத்தில் 3 இருக்குது. ஓகே, 3 பக்கத்தில் என்னது 4 இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா இருமுறை பகடை உருட்டப்படுகிறது. ஸோ இது என்னது முதல் முறை உருட்டல், இது வந்து என்னது இரண்டாவது முறை உருட்டல். ஸோ 3 3 4. ஸோ நமக்கு தேவை என்ன அப்படின்னா வந்துட்டு இரு உருட்டல்களில் கிடைக்கும் எண்களின் கூட்டுத்தொகை. ஓகே, ஸோ நமக்கு என்னது இந்த புள்ளி வந்து என்னது 2, 2. ஓகே, அதனுடைய கூட்டல் பலன் வந்து 4. ஓகே, ஸோ இதான் வந்து ஃபில் பண்ணணும். நான் வந்து என்னது கூட்டலை மட்டும் ஃபில் பண்ணி வைக்கிறேன் நான். ஸோ 2 3 என்னது 5, நமக்கு 2 3 5. ஸோ 2 4 6, 2 4 6, 2 4 6. ஸோ இங்கே வந்து என்னது 3 2 நமக்கு என்னது கூட்டல் பலன் 5, 3 3 நமக்கு 6. ஸோ இதை வந்து என்னது டேபிள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நமக்கு இங்கே என்னெல்லாம் நம்பர் இருக்குது, 4 இருக்குது, அதுக்கப்புறம் என்னது 5 இருக்குது, அதுக்கப்புறம் என்னது 6 இருக்குது, அதுக்கப்புறம் என்னது 7 இருக்குது, அதுக்கப்புறம் என்னது 8 இருக்குது. ஸோ மொத்தம் என்னது 36 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து என்னது ஒரு ஒருக்கும் உள்ள கவுண்ட்டை நம்ம எழுதிக்கலாம். ஸோ 4 வந்து என்னது நமக்கு வெறும் 1 தான் இருக்குது. 5 எத்தனை இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது. ஸோ 5 வந்து என்னது 4 இருக்குது. 6 எத்தனை இருக்குது, இங்கே 3 இருக்குது, இங்கே வந்து என்னது 4 5 6 7, இங்கே 8 9 10 இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு 6 வந்து என்னது 10 இருக்குது. 7 வந்து எத்தனை இருக்குது, இங்கே 3 6, இங்கே 6 3 9, இங்கே 12. ஸோ மொத்தம் என்னது 12 இருக்குது. ஸோ 8 வந்து எத்தனை இருக்குது, 3 6 9 இருக்குது. ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது கணக்கில் நல்லா ரீட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும்.